உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணும்போது சில நேரங்களில் நேம் மிஸ்மேட்ச் அப்படின்ற காரணத்தை சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எதுக்காக இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணுறாங்க? சப்போஸ் உங்களுக்கு நேம் மிஸ்மேட்ச் அப்படின்ற காரணத்தை சொல்லி உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை ரிஜெக்ட் பண்ணிட்டா அடுத்து என்ன பண்ணுறது? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பிஎஃப் அக்கௌண்ட்டில் சரியான பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணுறது அப்படின்றது முக்கியம். ஏன் அப்படின்னா நீங்கள் கிளைம் பண்ணுற அட்வான்ஸ் அமௌண்ட்டாக இருக்கட்டும் அல்லது மொத்த பிஎஃப் அமௌண்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணுற பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் ஆகும். சில வருஷங்களுக்கு முன்னே பிஎஃப் அமௌண்ட் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிறதுல பல்வேறு பிரச்சனைகள் இருந்துச்சு. அதாவது ஒரு பிஎஃப் மெம்பர் வந்து அவரோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணும்போது தவறாக ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது அது வேற ஒருத்தரோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தவறாக கிரெடிட் ஆக வாய்ப்பு இருந்துச்சு. அப்படி தவறாக வேற ஒருத்தரோட பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆன பணத்தை ரீகவர் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய ப்ராசஸாக போகும். இதுக்கு முன்ன பல பிஎஃப் மெம்பர்ஸ்க்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணுற விதமாக பிஎஃப் அக்கௌண்ட்டில் சில மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. அதன்படி உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதை வெரிஃபை பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் என்ட்ரு பண்ண bank account number, IFSC code மற்றும் உங்களோட நேம், இதை எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணுவாங்க. இதில் நேமை உங்களால் மேனுவலாக என்ட்ரு பண்ண முடியாது. உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் உங்கள் நேம் எப்படி இருக்கோ அதையே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துப்பாங்க. உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை எப்படி வெரிஃபை பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் என்ட்ரு பண்ண டீட்டெயில்ஸும் உங்கள் பேங்க் ரெக்கார்டில் இருக்கிற டீட்டெயில்ஸும் 100% மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பாங்க. அதாவது bank account number, IFSC code மற்றும் நேம், இது எல்லாமே 100% மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பாங்க. அப்படி மேட்ச் ஆச்சு அப்படின்னா உங்களோட ரிக்வஸ்ட்டை அப்ரூவ் பண்ணி பேங்க் டீட்டெயில்ஸை பிஎஃப் அக்கௌண்ட்டோட கேவைசியில் அப்டேட் பண்ணிடுவாங்க. சப்போஸ் 100% மேட்ச் ஆகலை அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணக்கூடிய ரிக்வெஸ்ட்டை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. உங்களோட ரிக்வெஸ்ட்டை நேம் மிஸ்மேட்ச் அப்படின்ற காரணத்தால் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய நேமும் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய நேமும் ஒரே மாதிரியாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். உதாரணமாக உங்களோட பெயர் வந்து பிஎஃப் அக்கௌண்ட்டில் எம் சுரேஷ்குமார் அப்படின்னு இருக்குது. நீங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்லையும் எம் சுரேஷ்குமார் அப்படின்னு தான் இருக்கணும். அப்போ தான் உங்களோட ரிக்வெஸ்ட்டை அப்ரூவ் பண்ணுவாங்க. சப்போஸ் பிஎஃப் அக்கௌண்ட்டில் எம் சுரேஷ்குமார் அப்படின்னு இருக்குது, ஆனால் பேங்க் அக்கௌண்ட்டில் இனிஷியல் இல்லாமல் சுரேஷ்குமார் அப்படின்னு மட்டும்தான் இருக்குது, அல்லது இனிஷியல் வந்து பேருக்கு பின்னாடி இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ரிக்வெஸ்ட்டை ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் இருக்கிற நேம் மற்றும் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற நேம் இது ரெண்டுமே எப்போ 100% மேட்ச் ஆகுதோ அப்போ தான் உங்கள் ரிக்வெஸ்ட் அப்ரூவ் ஆகும். அடுத்து உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் பேங்க் டீட்டெயில்ஸை ஆட் பண்ணும்போது நேம் மிஸ்மேட்ச் அப்படின்ற காரணத்தை சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்ற குழப்பம் வரலாம். இந்த பிரச்சனையை சரி பண்ண உங்களுக்கு ரெண்டு வழி இருக்குது. முதல் வழி என்ன அப்படின்னா, உங்களுக்கு வேற ஏதாவது இன்னொரு பேங்க் அக்கௌண்ட் இருந்து அதில் நேம் கரெக்டாக மேட்ச் ஆச்சு அப்படின்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை நீங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் அப்டேட் பண்ணலாம். அடுத்து ரெண்டாவது வழி என்ன அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு ஒரே பேங்க் அக்கௌண்ட் மட்டும்தான் இருக்குது, வேறு பேங்க் அக்கௌண்ட் எதுவும் இல்லை அப்படின்னா, மேலும் இருக்கிற அந்த ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் நேம் மிஸ்மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பேங்க்கில் போயிட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பெயரை பிஎஃப் அக்கௌண்ட்டில் இருக்கிற மாதிரி கரெக்ஷன் பண்ணலாம். அப்படி கரெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த பேங்க் டீட்டெயில்ஸை பிஎஃப் அக்கௌண்ட்டில் அப்டேட் பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்து பிஎஃப் அக்கௌண்ட்டில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை ஆட் பண்ணும்போது நேம் மிஸ்மேட்ச் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான காரணத்தையும் மேலும் அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.